அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 29.01.2024 திங்கட்கிழமை, பூரம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி தரும் நல்ல நாள். போட்டியில் சவாலில் வெற்றி. எடுக்கும் காரியம் அனைத்திலும் இன்று வெற்றி. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆவலோடு நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த உங்களுடைய நியாயமான எதிர்பார்ப்பு இன்னும் வந்து சேரவில்லை உங்களிடம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நற்புகழ் உண்டு. விரும்பி அழைத்து உங்களை பலரும் பாராட்டுவார்கள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருள் சேர்க்கை உண்டு. நீங்கள் விரும்பிய பொருள் சேர்க்கை இன்று உண்டு நல்லபடியாக. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கூடுதல் கவனத்துடன் எதையும் நீங்கள் வாங்க வேண்டும். ஏனென்றால் தரமற்ற ஒரு பொருளை தரமானது என்று நினைத்து இன்று நீங்கள் ஏமாற வழி உண்டு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது முயற்சி இன்று வெற்றியை கொடுக்கும். ஒரு நல்ல வேலை தொடர்ந்து நடந்திட இன்றைய வெற்றி வழிவகுக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற ஒரு முயற்சியை தொடர்ந்து செய்து கொண்டே வருகின்றீர்கள் என்று வெற்றி கிடைக்காதது மட்டுமல்ல, நேரமும் வீணாகின்றது. சற்று கவனம்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். மிகவும் தரம் வாய்ந்த ஒன்றை, அதுவும் உங்களுக்கு விருப்பமான ஒன்றை இன்று நீங்கள் ரசித்து மகிழ ஒரு வாய்ப்பு ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணச்செலவுதான் அதிகம். ஆனால் பெற்ற பொருளால், பணம் செலவு செய்து பெற்ற பொருளால் எந்த பயனும் இல்லை என்று நீங்கள் அங்கலாய்க்கும் நாள் இந்த நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சாதனையை நீங்கள் நிகழ்த்தும் நாள். பெருமை கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேர்வில் இன்று நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட மாட்டீர்கள். அத்தனை வழிகளிலும் உங்களுக்குத்தான் சிறப்பு. நியாயமாக தேர்ந்தெடுத்தால் உங்களைத்தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். ஆனால் இன்று நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட மாட்டீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனாவசியமான செலவுகள் இன்று ஏற்படும். வீண் செலவுகள் தவிர்க்க முடியா வண்ணம் வந்து சேருகிறது. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவு நடக்கும். எந்த செலவு செய்தால் மனம் மகிழ்ச்சி அடையுமோ அந்த செலவு இன்று உங்களுக்கு ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி, நல்லது கெட்டது என்று எதுவுமே இல்லை. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் உண்டு, மனதுக்கு மகிழ்ச்சியை கொடுக்க. அதைவிட உங்களுக்கு மேலுள்ள உங்களால் மதிக்கத்தக்க ஒரு பெரியவர் மனம் நெகிழ்ந்து உங்களை பாராட்டினால் எவ்வளவு மகிழ்ச்சி ஏற்படும், அந்த மகிழ்ச்சியும் கிடைக்கும்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனம் வெறுப்பும் வெறுமையும் அடையும் நாளாக காட்டுகிறது. கொஞ்சமும் கூட சந்தோஷப்படுகின்ற வகையில் எதிர்பார்த்த நன்மை நடக்காத காரணத்தால், நடந்திருக்க வேண்டும், அத்தனை தகுதிகளும் இருக்கின்றன, ஏனோ நடக்கவில்லை, நமக்கு நேரம் சரியில்லை என்று நீங்கள் மனதிலே சற்று கஷ்டப்படும் நாளாக காட்டுகிறது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள். நல்லது, யோகம், தோஷம் எதுவும் காட்டவில்லை. சமமான நாள் இந்த நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மகிழ்ச்சியூட்டும் நாள் இந்த நாள். எடுத்த காரியம் வெற்றியடைந்து விரும்பிய வரவு வந்து சேர்ந்தால் மகிழ்ச்சி தானே. அந்த மகிழ்ச்சி இன்று உங்களுக்கு ஏற்படும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தரமான ஒன்றை நீங்கள் கடை விரித்தீர்கள், கண்டுகொள்வார் யாரும் இல்லை. மனம் என்ன பாடுபடும், அந்த பாட்டை இன்று நீங்கள் அனுபவிக்க வேண்டும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழ் ஓங்கும் நாள். சாதாரணமாய் நினைத்தவர்கள் கூட, உங்களை சாதாரணமாக நினைத்தவர்கள் கூட இன்று உயர்வாக நினைப்பார்கள். அத்தகைய ஒரு செயலை இன்று நீங்கள் செய்து வெற்றி அடைவீர்கள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளையார் பிடிக்க குரங்கானது என்று சொல்வார்கள். நல்லது செய்ய நினைத்து நல்லது அல்லாததை நீங்கள் செய்துவிட அதனால் சற்று கஷ்டம், சில பேச்சுகள், இவைகளையெல்லாம் நீங்கள் தாங்கிக் கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா தொந்தரவுகள் வருகின்றன. புதிது புதிதாய் சில கஷ்டங்கள் தோன்றி வருகின்றன, கொரோனா போல். இது இந்த நாளின் விசேஷமாக இருக்கிறது. உங்களுக்கு சற்று கவனம் தேவை. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தகுந்த நேரத்தில் தகுந்த உதவி ஒன்று கிடைத்ததால் நீங்கள் தகுதியானவர் என்ற ஒரு பெயர் கிடைக்கும். இந்த நாள் ஒரு அந்நிய உதவி மூலம் உங்களுக்கு உயர்வு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பக்குவம் பெறா மனதினால் உறவில் ஒரு சிறு விரிசல் ஏற்படுகின்ற அளவுக்கு சில காரியங்கள் நடக்க வாய்ப்பு உண்டு. கவனம் தேவை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு நல்ல காரியம், மங்கள காரியம் நல்லபடியாக நடந்து முடியும் உங்கள் தலைமையில். இன்றைய தினம் உறவுகளுடன் கூடி ஒரு நல்ல காரியத்தை செய்து சந்தோஷமாக இருக்கும் நாள் இந்த நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் தொந்தரவுகள் வருகின்றன அல்லது உங்களால் வரவழைத்து கொள்ளப்படுகின்றன. கவனம் வேண்டும். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.